Praise the Lord. ஆண்டவருடைய நாம மகிமைக்காக இந்த காலவேளையிலே உங்களோடு பேசுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் கிருபை உள்ளவர். நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர். நம்முடைய தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு முன்பதாக கொண்டு வருகிறேன். யோவான் 5ஆம் அதிகாரத்திலே 38 வருடமாய் வியாதிப்பட்டு கிடக்கிற ஒரு மனுஷன், வியாதி எதனால் வந்தது என்று சொல்லி அவனால் அறிந்து கொள்ள முடியவில்லை, தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் வியாதி படுக்கை அவனை சோர்வுக்குள்ளாக்கினது. அந்த வியாதி அவனை எழும்பி நடக்க முடியாதபடி செய்தது. அந்த வியாதி எதிர்காலத்தை சூனியமாக்கி போட்டது. அந்த வியாதி குடும்பத்திலிருந்து அவனை வேறு பிரித்தது. இப்படிப்பட்டதான கொடிய வியாதி நிமித்தமாய் அவன் படுத்து கிடக்கிறான். சூழ்நிலைகள் எல்லாம் மாறிப்போகிறது. எதிர்காலம் இல்லை, நம்பிக்கை இல்லை, வாழ்க்கை இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் அவனுடைய கண்களுக்கு முன்பதாய் காரிருள் தோன்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாள் வந்தது, இயேசு அந்த இடத்திலே வந்தார். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த தேவன் அந்த இடத்திற்கு வந்தார். வந்த பொழுதே சூழ்நிலைகளை மாற்றினார். அதைத்தான் இந்த காலை வேளையிலே உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சூழ்நிலை என்ன? அவனுடைய வாழ்க்கை இல்லை. சூழ்நிலை என்ன? அவனுடைய கண்கள் இருளடைந்திருக்கிறது. எழும்ப முடியாது, நடக்க முடியாது, எதிர்காலம் இல்லாத ஒரு சூழ்நிலை. இயேசு அங்கே வருகிறார். ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அதைத்தான் நாம் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பார்க்கும் பொழுது, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அந்த மனிதனை பார்த்து எழுந்திரு. 38 வருடம் எழும்ப முடியாத ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், எழுந்திரு. முடியாது என்று காரியங்கள், நடக்கக்கூடாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அநேகம் இருக்கிறது. அநேக கேள்விக்குறிகள் நம்முடைய இருதயங்களிலே எழும்பி வருகிறது. இத்தனை ஆண்டு காலமாய் ஜெபிக்கிறேன், ஒன்றும் நடைபெறவில்லையே. அநேக நேரங்களிலே தோல்விகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பிள்ளையின் வாழ்க்கை, கணவரின் வாழ்க்கை, தொழில், வியாபாரம், படிப்பு, எதிர்காலம் எல்லாம் சூனியமாய் போய்விட்டது. ஆண்டவரே, கலங்கி தவிக்கிறோம். கர்த்தர் இந்த காலவேளையில் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். அந்த 38 வருஷம் வியாதிப்பட்ட ஒரு மனிதனை பார்த்து சொன்ன அதே வார்த்தை, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. 38 வருட படுக்கை ஒரு நொடி பொழுதிலே மாற்றப்பட்டது. உங்கள் வாழ்க்கையிலே எந்த விதத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை கர்த்தர் பார்க்கிறார். உன் கண்ணீர் என்ன, உன் போராட்டங்கள் என்ன, ஆண்டுகள் ஆனாலும் காலங்கள் மாறினாலும் மாறாத தேவன் சொல்லுகிற வார்த்தை, எழுந்திரு. கர்த்தருக்காக எழும்பு, சேனையாய் எழும்பு, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட எழும்பு. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 52ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. மனிதன் எழும்பும் பொழுது, தேவனுக்காக எழும்பும் பொழுது அசுத்தனும் விருத்த சேதனம் இல்லாதவனும் நம்மிடத்திலே வருவதில்லை என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தேவனுக்காக எழும்புவோம். கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கக்கூடிய ஒரு பாத்திரங்களாய் இந்த காலை வேளையிலே உங்களை கர்த்தர் எழுப்ப சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். 38 வருட வியாதி ஒரு நொடி பொழுதில மாறி போனது. காரணம் என்ன? அதே 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பார்க்கும் பொழுது இயேசு அவனை காண்கிறார். இயேசு அவனை கண்டு, இயேசு கண்களுக்கு முன்பதாய் அந்த மனிதன் இருப்பதை அவர் காண்கிறார். நம்முடைய தேவன் காண்கிற தேவன், நம்முடைய தேவன் மனுபுத்திரரை பார்க்கிற தேவன். இந்த தேவன் இந்த காலை வேளையிலே உங்களையும் பார்க்கிறார். உன் வியாதி என்ன, போராட்டம் என்ன, பிரச்சனை என்ன, எல்லாவற்றையும் பார்க்கிறார். சொல்லுகிற வார்த்தை, எழுந்திரு, முடங்கி கிடக்காதே, கர்த்தருக்காக எழுந்திரு, தேவராஜ்யத்தை கட்ட எழுந்திரு. கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். வியாதிகளை மாற்றுவார், போராட்டங்களை மாற்றுவார், பிரச்சனைகளை மாற்றுவார், சூழ்நிலைகளை மாற்றுவார். எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.